நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிர் கிராஸ் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் நல்ல ஒரு கரவருக்குமான மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்து ப்ளஸ் கிர் கிராஸ் கிடையாதுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குது. 4 பல்லு தலையீத்து மாடுங்க. கண்ணு போட்டு சரியாக ஒரு 5 மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 5 மாதமான காரி காளை கன்றோட வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குதுங்க. ஹெச்எஃப் கிராஸ் காளை கன்றுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியே கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து தற்போது 6 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. காலையில் ஒரு 3 லிட்டர் கறவையும் மாலையில் ஒரு 3 லிட்டர் கறவையும் கறக்குது. இந்த கறவையை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம். குணம் ரொம்ப ரொம்ப சாதுவான குணம். சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிருக்க அளவுக்கு ரொம்ப மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதுவாக தாங்க இருக்குது. கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலும் வந்து பார்த்தீங்கன்னா அணைக்க தேவையில்லைங்க. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்கிற பதிவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்லோட் பண்ணியிருக்குதுங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து கறவையை கறந்து பார்த்தே வாங்கிக்கலாங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்லா பெருவெட்டாக வரும். அடுத்த இதுக்கு நல்ல கறவைத்தன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இளங்கறவையில் நல்ல கறவைத்தன் கறந்துருக்குதுங்க. இப்போ கன்று இனி ஒரு 5 மாதம் ஆகிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு 6 லிட்டர் கறவை இருக்குதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தீவனத்துக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 32,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து நல்ல தரத்தில் இருக்குதுங்க. ஒரு நல்ல ரொம்ப சாதுவான மாடாக கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடக்கமாக நல்ல கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. 32,000 மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.